பறக்கும் பொன்னிநாடன் தென்தமிழன் வடபுலக்கோன் சோழன் சேர்ந்த திருநறையூர் மணிமாடம் சேர்மின்களே. அன்று உலகமூன்றினையும் அளந்து, அர்த்தம் சொல்ல தேவையில்லை உங்களுக்கு, திருவிக்கிரமனாக வந்து வேறோர் அறிவுருவாய், ஒரு ஸ்பெஷல் நரசிம்மனா வந்தார். வேறோர்னா இன்னொரு சமயத்தில் ஓர் நரசிம்மன்னா ரொம்ப வித்தியாசமான ஸ்பெஷலான நரசிம்மன், யூனிக், அவனை மாதிரி ஆள் கிடையாதுன்னு அர்த்தம். ஓர் அறிவுருவாய் இரணியனது ஆகம் கீண்டு, அவனுடைய மார்பை கீண்டு வென்று அவனை முன்னுலகம் செலவித்தார்க்கு, அவனை ஜெயித்து அவனை பரமபதத்துக்கு அனுப்பிச்சார், மேல் உலகத்துக்கு அனுப்பிச்சாருங்கிறதான். வென்று அவனை விண்ணுலகம் செலவுயித்தார்க்கு விருந்தாவீர். நீங்கள் பெருமாளுக்கு போஜனமாகுங்கிறார். கொஞ்சம் நம்மளை பெருமாளுக்கு சாப்பாடாக சொல்றார். விருந்தாவீர் அப்படின்னா பூரா உங்களை தர்ப்பணம் பண்ணிக்கோ, சுவாமிக்கே எல்லாத்தையும் அர்ப்பணம் பண்ணிடுங்கோன்னு அர்த்தம். விருந்தாவீர் மேலெழுந்து விலங்கல் பாய்ந்து, இப்பெல்லாம் காவிரியை பற்றி சொல்கிறார். விலங்கல்னா மலையை தாண்டி பாய்கிறது காவிரி, இல்லை மலையை உடைச்சிட்டு பாய்கிறது, எப்படி வேணால் அர்த்தம் பண்ணிக்கோங்க. மேல் எழுந்து விலங்கல் பாய்ந்து பொன் சிதறி மணி கொணர்ந்து கரை மேல் சிந்தி, தங்கம் மணியெல்லாம் கொண்டு வருது கரை மேலே சிந்தறது எல்லாம் கற்பனை. அதுக்கடுத்து புலம் பறந்து நிலம் பறக்கும் பொன்னி நாடன். புலம்னா வயல், நிலம்னா மற்ற இடத்துல எல்லாம் இருக்கு புரிஞ்சுங்களா? வயல்ல மாத்திரம் தண்ணி பாஞ்சா போறாது, மற்ற நீர்நிலைகளும் நிரம்பி இருக்கணும் அப்படிங்கிறத இப்படி எழுதுறாரு. புலம் பறந்து நிலம் பறக்கும், பறக்கும்னா நிலத்தை காப்பாற்றும் கூட அர்த்தம் புரிஞ்சுக்கலாம், இல்லை நீர்நிலைகளை ரொப்புன்னு புரிஞ்சுக்கலாம். நிலம் பறக்கும் பொன்னி நாடன், காவிரி நாடன், காவிரி சேர்ந்த அந்த சோழ நாடனை பற்றி சொல்ல போறாரு. தென்தமிழன் வடபுலக்கோன் சோழன் சேர்ந்த, தென்புலத்தோன் புரியுறது. ஆமா, தெற்கு நாட்டில் இருக்கிற வடபுலத்தோன்னா என்ன அர்த்தம் பண்ணிக்கலாம்னா தமிழ்நாட்டில் மேல் பக்கத்தில் அதிகம் ஆட்சி பண்ணின ராஜான்னு புரிஞ்சுக்கலாம். வடபுலத்தோன் அவன் வடநாட்டுக்காரன் இல்லை, தென்னாட்டுக்காரன் தான், தமிழ்நாட்டை சேர்ந்தவர் தான். ஆனால் வடக்கு பகுதியில் இருக்கிற தமிழ்நாட்டை சேர்ந்தவன் அர்த்தம் புரிஞ்சுக்கலாம். புரிஞ்சுங்களா? தென்புல தென்தமிழன் வடபுலத்தோன் சோழன் சேர்ந்த திருநறையூர் மணிமாடம் சேர்மின்களே. படிக்கலாமா? அன்றுலக மூன்றினையும் வளர்ந்து வேறோர் அறிவுருவாய் இரணியனது ஆகம் கீண்டு வென்றவனை விண்ணுலகில் செலவித்தார்க்கு விருந்தாவீர். மேலெழுந்து விலங்கல் பாய்ந்து பொன் சிதறி மணி கொணர்ந்து கரை மேல் சிந்தி புலம் பறந்து நிலம் பறக்கும் பொன்னிநாடன் தென்தமிழன் வடபுலக்கோன் சோழன் சேர்ந்த திருநறையூர் மணிமாடம் சேர்மின்களே. தன்னாலே தன்னுருவம் பயந்ததானாய் தயங்குழி சேர் மூவுலகும் தானாய்வானாய். தன்னாலே தன்னுருவின் மூர்த்தி மூன்றாய் தான் ஆயன் ஆகினான் சரணமென்று உய்வீர். மின்னாடு வேலேந்து விளைந்த வேளை விண்ணேற்ற தனிவேல் உய்த்து உலகமாண்ட தென்னாடன் குடகொங்கன் சோழன் சேர்ந்த திருநறையூர் மணிமாடம் சேர்மின்களே. தன்னாலே தன்னுருவம் பயந்ததார் பயந்து அதனாய். சுவாமி வந்து அவன் நினச்சிட்டு அவன் உருவம் எடுக்கிறான். இப்போ நான் நினச்சிட்டு இப்படி நாராயணனா பிறக்கலை, நான் நினைக்கல, அது நான் பிறப்பிக்கப்பட்டேன் தானே ஒழிய சுவாமி அப்படி இல்லை. அவராக நினச்சிட்டு உருவத்தெல்லாம் எடுத்து திரும்புகிறது தான் முதல்ல தன்னாலேன்னு அதான் நான் தானாக யோஜனை பண்ணுகிறான், தன்னுடைய சங்கல்பத்தினாலே உருவாகிறான்னு புரிஞ்சுக்கணும். இந்த சம்பவாமி யுகே யுகேன்னு கிருஷ்ணன் சொல்றது பாருங்க, அந்த சம்பவிக்கிறது அவனாவே ஆசைப்பட்டு வருகிறான். தன்னாலே தன் உருவம் பயந்ததானாய், அப்படி பயந்து வருகிறான், ஆசைப்படுகிறான். தயங்கொழி சேர் உலகம் தானாய் வானாய். இந்த ஒளி சேர்ந்த உலகமும் அவனே, வானமும் அவனே அப்படின்னு அர்த்தம். தானாய் வானாய் தன்னாலே தன்னுருவின் மூர்த்தி மூன்றாய். இந்த படைத்தல் காத்தல் அழித்தல் செய்கிற மூன்று மூர்த்திகளும் அவனே, அவனுடைய அந்தராத்மாவும் அவனேங்கிறத இருக்க சாத்தி சுலபமாக படிச்சுடலாம், அர்த்தமும் கஷ்டம் இல்லைன்னு தெரியுது எனக்கு. மேற்கொண்டு பார்ப்போம். தான் ஆயன் ஆகினான், தானே ஆயனும் ஆகினான், பசுமேக்கிற ஆசாமியும் ஆகினான். எவ்வளோ பெரிய ஆசாமி. தான் ஆயன் ஆகினான் சரண் சரண் என்று உய்வீர். அவனே சரண் என்று அடைந்து, அவனே கதி என்று அடைந்து, அவனே அடைக்கலமாக கருதி உய்வீர், நீங்கள் உஜ்ஜீவீர்கள். அதான் வேற ஒன்றும் அர்த்தம் இல்லை, படிக்க முடியும்னு நினைக்கிறேன். தன்னாலே தன் உருவம் பயந்ததானாய் தயங்குழி சேரும் உலகம் தானாய் வானாய் தன்னாலே தன்னுருவின் மூர்த்தி மூன்றாய் தான் ஆயன் ஆகினான் சரணென்று உய்வீர். மேற்கொண்டு சொல்றேன். மின்னாடு வேலேந்து விளைந்த வேலை. அந்த மின்னாடு வேலேந்து அப்படின்னா அவன் வேலை செலுத்துவதில் ரொம்ப பெரிய ஆசாமி. யாரை பற்றி சொல்றார்? விளைந்த வேலை. அந்த விளைந்த வேல்ங்கிற ஒரு ராஜா, விளைந்த வேல், வளைந்தைன்னு ஒரு ஊர் இருக்கான் பக்கத்தில். அந்த ஊர் தான் வளைந்த வேலை விளைந்த வேல்னு சொல்ல முடியாது ஆயிடுச்சுன்னு சொல்றார். அந்த விளைந்த வேலை அந்த அரசனை என்ன பண்ணார் இவர்? விட்டேற தனிவேல் உய்த்து உலகமாண்டு. அவனை வேலாலே வெல்கிறார் இந்த ராஜா, இந்த சோழ ராஜா. புரியுங்க. விண்ணேற தனிவேல் உய்த்த தனிவேல் உய்த்து உலகமாண்ட தென்னாடன் குடகொங்கன். அவன் தென்னாட்டுக்காரன். குடகொங்கன்னா மேற்கிலெல்லாம் கூட தன்னை ராஜ்யத்தை விருத்தி செஞ்சுன்னு போயிட்டு இருக்கார் போல இருக்கு. குடகொங்கன் சோழன் சேர்ந்த திருநறையூர் மணிமாடம் சேர்மின்களே. பார்த்தா எல்லா பாசுரத்துலேயும் சோழன் வந்துட்டார், சோழன் ஜெயிச்சதை சொல்கிறார். இந்த நான் போன அஞ்சாவது பாசுரத்தான் வெறும் தென்தமிழன் வடபுலத்தோன் சோழன் சேர்ந்த அவன் ஜெயிச்சதை பற்றி ஒன்றும் சொல்லாத ஒரு பாசுரம். சேர்ந்து படிக்கலாமா? தன்னாலே தன் உருவம் பயந்ததானாய் தயங்கொழி தேர் மூவுலகும் தானாய் வானாய் தன்னாலே தன்னுருவின் மூர்த்தி மூன்றாய் தான் ஆயன் ஆயினான் சரணென்று உய்வீர் மின்னாடு வேலேந்து விளைந்த வேளை விண்ணேரத் தனிவேல் வைத்து உலகமாண்ட தென்னாடன் குடகொங்கன் சோழன் சேர்ந்த திருநறையூர் மணிமாடம் சேர்மின்களே. முளைத்தடத்த நஞ்சம் உண்டு துஞ்சப் பேச்சு முதுதுவரைக்கு பதியாய் முதுதுவரைக்கு பதியா காலி பின்னே இலைத்தடத்த குழலூதி ஆயர் மாதர் இளவளை கொண்டானடிக்கீழ் எய்தகிற்பீர் மலைத்தடத்த மணிகுணர்ந்து வையமுய்ய வளம் கொடுக்கும் வருவுனல் அம்பொன்னிநாடன் சிலத்தடக்கை குலச்சோழன் சேர்ந்த கோவில் திருநறையூர் மணிமாடம் சேர்மின்களே. மேல அந்த பேச்சின்னு பூதனையை சொல்றார் அவர். முளைத்தடத்த நஞ்சுண்டு துஞ்ச பேச்சு, பேச்சு துஞ்சும்படியாக பூதனை அழியும்படியாக முளைத்தடத்த நஞ்சுண்டு அப்படின்னு அர்த்தம் பண்ணிங்க. அவன் முளையில் தடவிய நஞ்சை உண்டு அவளையும் கொன்றான். பேச்சு சுந்த முளைத்தடத்த நஞ்சுண்டு முது துவரைக்கு பதியாக. துவரைனா என்ன? துவரைனா என்ன? துவாரகை. துவாரகைக்கு பதியா இருக்கிற சுவாமி. முது துவரைக்கு பதியா ராஜாவா இருக்கான். ஆனால் காலி பின்னே, காலின்னா பசுக்களின் பின்னே, ஆனிரைகளுக்கு பின்னே இலைத்தடத்த குழலூதி, இலையால் செய்யப்பட்ட குழலை ஊதி கொண்டு போயிடான் சுவாமி. புல்லாங்குழல் மூங்கிலால் பண்ணதில்லை. அந்த ஆட்டுக்கெல்லாம் அந்த காட்டில் இருக்கிற செடியை வச்சு இலையை சுற்றி உட்காந்து புழும் பாருங்க. அந்த இலைத்தடத்த குழலூதி ஆயர் மாதர் இளவளை இள இள இனவளை கொண்டானடிக்கீழ் எய்தகிற்பீர் இனவளை கொண்டானடிக்கீழ் எய்தகிற்பீர். அவன் துவரைக்கு ராஜாவாக இருந்தான். ஆனால் அவர் என்ன பண்ணார்? பசுக்களின் பின்னால் இலையால் செய்யப்பட்ட ஊதுகுழலை வச்சுட்டு போயின்னு இருக்கார். அதே மாதிரி ஆயர் பழந்தருடைய வளையெல்லாம் கொண்டான் அவனடிக்கீழ் செல்வீர். அதான் வேற ஒன்றும் அர்த்தம் இல்லை. புரியுதா உங்களுக்கு? முளைத்தடத்த நஞ்சுண்டு துஞ்ச பேச்சு முதுதுவரைக்கு பதியா காலி பின்னே இலைத்தடத்த குணலூதி ஆயர் மாதர் இனவளை கொண்டானடிக்கீழ் எய்தகிற்பேன். கிற்பின்னா செய்வதற்கு முயலுங்கள், உங்களால் முடியும்னு அர்த்தம். புரிஞ்சுங்களா? நீங்கள் செய்ய வல்லவர்கள் இப்போ செய்யாமல் இருக்கிறீங்க அர்த்தம். புரிஞ்சா? எய்தகிற்பேன். மலை தடத்த மணி உணர்ந்து வையம் உய்ய, அர்த்தம் மலையில் இருந்த மணியெல்லாம் கடிச்சின்னு வருது இந்த காவிரி. வையம் உய்ய வளங்கொடுக்கும் வருபுனல் அம் பொன்னிநாடன். அம்பொன்னிநாடன் அழகான காவிரி நாடன் அவன். அந்த வளம் கொடுக்கும், வளத்தை கொடுக்கின்ற வரும்புனல் எப்பொழுதும் நீர் வந்து கொண்டே இருக்கும் அம் பொன்னிநாடன். சிலை தடக்கை குலச்சோழன். கையில் வில்லு வச்சுட்டு இருக்கார் வேற, மேலே வாழ் வச்சுட்டு இருந்தார். அதுக்கப்புறம் குதிரையில் போய் எல்லாம் பண்ணார். இப்போ சிலைன்னு சொல்கிறார். புரிஞ்சுட்டேங்களா? சிலை தடக்கை குலச்சோழன் சேர்ந்த கோவில் திருநறையூர் மணிமாடம் சேர்மின்களே. படிக்கலாமா? முளைத்தடத்த நஞ்சுண்டு துஞ்ச பேச்சு முதுதுவரைக்கு பதியா கலியா காலி பின்னே.
துஞ்ச பேச்சி
இப்படி படிக்கலாமா? முளைத்தடத்த தஞ்சுண்டு துஞ்ச பேச்சு முதுதுவரைக்கு பதியா காலி பின்னே. இலைத்தடத்த குழலூதி ஆயர் மாதர் இனவளை கொண்டான் நடிக்கீழ் எய்தகிற்பேர். மலைத்தடத்த மணி கொணர்ந்து வையம் உய்ய வளங்கொடுக்கும் வருபுனல் அம் பொன்னிநாடன். சிலைத்தடக்கை குலச்சோழன் சேர்ந்த கோயில் திருநறையூர் மணிமாடம் சேர்மின்களே. முறுக்கிலங்கு கனித்து வருவாய் பின்னைகேள்வன் மண்ணெல்லாம் முன்னவியச் சென்று வென்று திருக்களத்து திரள் ரழியச் செற்ற வேந்தன் சிரம் துணித்தான் திருவடினும் சென்னி வைப்பேன். இருக்கிலங்கு திருமொழிவாய் என் தோள் ஈசர்க்கு எழில் பாடம் கீழ்வது செய்து உலகமாண்ட திருக்குலத்து வளச்சோழன் சேர்ந்த கோவில் திருநறையூர் மணிமாடம் சேர்மின்களே. முறுக்கு இலங்கு கனித்து வருவாய் பின்னை கேள்வன். நப்பின்னையின் கேள்வன்னு சொல்றார். முறுக்கிலங்குனா முறுக்கம்பூ மாதிரி இருக்கு அவருடைய வாய். முறுக்கிலங்கு அப்புறம் கனியா இருக்கு வேற. கனித்து வருவாய் சிவந்த வாய். கனித்து வருவாய் பின்னை கேள்வன். முறுக்கம்பூ போன்றவன் சிவந்து இருக்க வாயை உடைய நப்பின்னையின் கேள்வன். சுவாமியை சொல்றார். மண்ணெல்லாம் முன்னம் முன்னெல்லாம் முன் அவியச் சென்று, மண்ணெல்லாம் இந்த மன்னர்களெல்லாம் அழியும்படியாக சென்று. இது பாரத போற சொல்றாருன்னு புரிஞ்சுக்கலாம். மேற்கொண்டு அர்த்தம் சொல்றேன். வென்றி செருக்களத்து திரள் அழிய சற்றவேந்தன். இந்த கார்த்திய வீரியார்ஜுனன் ஒருத்தன் இருந்தான். அவன் நான் தான் கிருஷ்ணன், நான் தான் அவனை கிருஷ்ணன் மாதிரியே தன்னை நினச்சிட்டு இருந்தான். அவனை ஜெயிச்சதான் சொல்கிறார். இந்த முதல்ல சொன்ன மண்ணெல்லாம் முன் அவியச் சென்று அப்படின்னு பாரத போரில் நடந்த விஷயத்தை சொல்லலாம். பின்னாடி இருக்கிறது கார்த்தி வீரியார்ஜுனன்னு சற்றத்தை சொல்லலாம். புரிஞ்சுக்கலாம். வென்றி செருக்களத்து திரள் அழிய சற்றவேந்தன் சிறந்துணித்தான். அவனுடைய சிரத்தை துணித்தான் சுவாமி. திருவடினும் சென்னி வைப்பீர். அப்படிப்பட்ட அவனுடைய திருவடியை உம்முடைய சென்னியிலே தலையிலே வைத்துக் கொள்வீர்கள் சொல்றார். அதுக்கு அடுத்தது இருக்கிலங்கு திருமொழிவாய் எந்தோள் ஈசர்க்கு. இருக்கு இலங்கு நல்ல இசையை உடைய. ஆக்சுவலி இருக்குன்னா ரிக்வேதமாய், அதாவது வேதத்தை சொல்கிறார்னு புரிஞ்சுக்கலாம். இருக்கிலங்கு திருமொழி, அதாவது வேதம் என்கிற திருமொழியை அது வாய் அதை சொல்லிகிட்டே இருக்கிறார். எந்தோள் ஈசர்க்கு சிவபிரானை சொல்றார். எந்தோள் ஈசன், எட்டு தோள்களை உடைய ஈசனான சிவபிரானுக்கு கிழில் மாடம் கிழ்வது செய்து உலகமாண்ட. இந்த ராஜா 70 கோவில் கட்டினானாம் அந்த சிவபிரானுக்கு. நான் கேட்டேன் சொன்னேன் பார்த்தீங்களா, திருவானா கோவிலையும் கட்டினது இந்த செம்பியன் கோச்செங்கணான்னு படி தெரிஞ்சுட்டேன். 70 கோவில் கட்டினா மாடம் உலகமாண்ட திருக்குலத்தை வளச்சோழன் சேர்ந்த கோவில், நல்ல குலத்தைச் சேர்ந்த சோழனான அவன் சேர்ந்த கோவில் திருநறையூர் மணிமாடம் சேர்மின்களே. படிக்கலாமா?
முறுக்கிலங்கு கனித்துவர் வாய் பிள்ளை ஏழ்வன் மண்ணெல்லாம் முன்னவிய சென்று வென்றி செருக்களத்து திரளழியச் செற்றவேந்தன் சிறந்துணித்தான் திருவடினும் சென்னி வைப்பேன்.
முறுக்கிலங்கு கனித்து வருவாய் பிள்ளை ஏழ்வன் மண்ணெல்லாம் முன்னவியச் சென்று வென்றி திருக்களத்து திரளழியச் செற்றவேந்தன் சிறந்துணித்தான் திருவழினும் சென்னி பேர்.
இருக்கிலங்கு திருமொழிவாய் தோழீசர்க்கு எழில் மாடம் எழுபது செய்து உலகமாண்ட திருக்குளத்து வளச்சோழன் சேர்ந்த கோயில் திருநறையூர் மணிமாடம் சேர்மின்களே.
இருக்கிலங்கு திருமொழிவாய் என் தோள் ஈசர்க்கு எழில் மாடம் எழுவது செய்து உலகமாண்ட திருக்குவலத்து வளச்சோழன் சேர்ந்த கோவில் திருநறையூர் மணிமாடம் சேர்மின்களே.